நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ் ரீடிங் அப்படின்னு சொல்லக்கூடிய முக ஜோதிடம் மூலமா நம்மளுடைய கடந்த காலம், நிகழ்காலம், வரப்போறக்கூடிய எதிர்காலம் வரைக்கும் துல்லியமாக கணித்து அதுவும் இலவசமாக சொல்லக்கூடிய ஃபேஸ் ரீடர் முகச்சித்தர் Dr KaviMuraliKrishnan சுவாமிகள். வணக்கம் சாமி.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள்மா.
சாமி, நீங்கள் ஃபேஸ் ரீடர் முகச்சித்தர் அப்படின்னு அறிமுகப்படுத்தி வச்சேன். அது ரிலேட்டடான ஒரு கேள்வி தான் இன்னைக்கு.
நல்லதுமா,
நடிகர் kamalhassan இருக்கார் இல்லையா, அவருடைய முக ஜோதிடம், அவருடைய புகைப்படம் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். நீங்கள் அவரை நிறைய இடத்துல நேர்லையும் பார்த்துருப்பீங்க, வீடியோலையும் பார்த்துருப்பீங்க இல்லையா, அவருடைய முக ஜோதிடம். கண்டிப்பாக இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நடிகர் kamalhassan அவர்களுடைய முக ஜோதிடம். இவருடைய முக அமைப்பு படி இவருடைய முக ஜோதிடம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க சாமி.
நல்ல விஷயமா. உலகநாயகனை பற்றி பேசுறதுக்கு ஒரு தகுதி வேணும். என்னால் எனக்கு தெரிஞ்ச ஆண்டவன் கொடுத்த சக்தியில் நான் என்ன சொல்லணுமோ கரெக்டாக சொல்லிடுறேன். நான் குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க.
நிச்சயமா.
ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். நம்முடைய நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா வாரத்திற்கு ஒரு விஐபி அவங்களுடைய நான் முகலட்சணம் பார்த்து பேஸ் ரீடிங்கிற முறையில் உலகளாவிய மக்களுக்கு எல்லா நாட்டில் இருக்கிறவங்க வீடியோ கால் மூலமாகவோ நேரில் வந்தோ முகலட்சணம் பார்த்து பலன்கள் அறிந்து, முகலட்சணன்றது ஏதோ பெரிய ரகசியமான விஷயம் இல்லை, சாமுத்திரிகா லட்சணம் என்ற ஒரு கலை. இது சாஸ்திரங்கள்லேருந்து வருது. இது தெய்வ அருளாலும் குரு அருளாலும் பெறப்பெற்ற கலை. இப்படிப்பட்ட அந்த முகலட்சணம் பார்க்குற வழியில் ஒவ்வொரு விஐபி உலக அறிந்தவங்கள முகத்தை பார்த்து சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. இந்த தடவை இப்போது kamalhassan அவங்கள பற்றி முகலட்சணம் கேட்டிருக்காங்க. அவங்களுடைய முகலட்சணம் நம்ம டிவியில் பார்க்குறோம் அல்லது வாட்ஸ்அப், யூடியூப். நான் வந்து ஃபிலிமாலயாவில் ஆசிரியராக இருந்த காலத்தில் kamalhassan நேரில் பார்த்துருக்குறோம், நிறைய ப்ரெஸ் மீட்டில் மீட் பண்ணியிருக்கிறோம். இப்படி நிறைய விஷயங்கள் சந்திப்பு. அவருடைய முகலட்சணம் எனக்கு ரொம்ப நெருங்கிய பரிச்சயமான ஒன்று. அந்த நிலையில் அவரை பற்றி முகலட்சணம் நாம் பார்க்கலாம். kamalhassan தனி ஒரு மனிதரா அப்படின்னு பார்த்தா இன்றைக்கு இந்தியாவில் முக்கியமாக தமிழகத்தில் முக்கியமான எல்லாருக்கும் தெரிந்த ஒரு முகம். குழந்தையிலிருந்து நடிச்சுன்னு வராரு. 5 வயசுலேருந்து இன்றைக்கி ஏறக்குறைய 65-70 வயசு தொடக்கூடிய ஒரு முதிர்ந்த வயதில் இருக்கார்.
அவருடைய அழகு, திறமை எப்படி சொல்லிகிட்டே இருக்கலாம். இதெல்லாம் நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவருடைய நடிப்பு திறமையும் பேச்சாற்றலும் சாதுரியம், ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு விதமான கதாபாத்திரங்கள், அந்த கதாபாத்திரங்களை அவர் எடுக்கிற முயற்சிகள், தன்னை மாற்றிக்கொள்ளுகிற விதம், உடலை குறைப்பது, உடலை ஏற்று வலிவுபடுத்துவது, இப்படி நிறைய விஷயங்களை, முகபாவங்களை மாற்றுறது, வயது முதிர்ந்தவராக நடிக்கிறது, குழந்தையாக நடிக்கிறது, இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே. நீங்கள் என்ன அதை சொல்கிறேன்னா, இப்போ அவங்க கேட்டுக்கிற கேள்வி என்னென்னா, இவருடைய முக்க லட்சணத்தை பற்றி அவருடைய வாழ்க்கை அப்படின்றப்ப அவர் வாழ்க்கையை பற்றி நம்ம பார்க்குறோம். இது சினிமாக்காகவோ அல்லது அவங்க ரசிகர்களுக்கு நல்லது கெட்டது தெரியணுன்றதுக்காக, அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காகவோ அல்லது அவங்கள மனதை கஷ்டப்படுத்துறதுக்காகவோ அல்ல. முகலட்சணம் என்ற பேரில் அந்த ஆரூடம் நமக்கு தெரியறதால இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. அதற்கான பதிலை நம்ம பார்க்குறோம். இதில் எது உண்மையோ அதை சொல்கிறது தான் நமக்கு பொருந்தும். அந்த உண்மைகள் சில நேரத்தில் இனிக்கலாம், சில நேரத்தில் கசக்கலாம். இனிப்பாக இருந்தால் ரசித்து மகிழுங்கள், கசப்பாக இருந்தால் தாண்டி செல்லுங்கள். அந்த நல்ல விஷயங்கள் என்னென்னு பார்ப்போம். அதில் இருக்கிற குறைவான விஷயங்கள் என்னன்னு பார்ப்போம். நிறைவான விஷயங்கள் கலை உலகில் அவர் ஒரு பெரிய மிகப்பெரிய பிரதிநிதி. அந்த கலை உலகில் ஒன்று இருக்கும், ஒவ்வொருத்தருக்கு சொந்த வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கணும். அப்போது சொந்த வாழ்க்கை, தொழில், தன்னை சார்ந்த அந்த கலை உலகம் மேற்கொண்டு அதிலிருந்து அவங்க எடுக்கிற வடிவங்கள், அதாவது இப்போ அரசியல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா, நிறைய விஷயங்களை தாண்டி வந்துக்கிட்டே இருக்கார். அதாவது தமிழ்நாட்டை கடந்து, இந்தியாவை கடந்து உலக நாயகன் அப்படின்னு பேர் எடுத்திருக்காரு. இதெல்லாம் நம்ம மதிக்க வேணும், பாராட்டணும். இது அத்தனையும் தெரிஞ்ச விஷயம். இந்த முகலட்சணத்தில் நமக்கு தெரியாத விஷயங்கள் நம்ம என்னென்னு பார்த்தோம்னா, ஒரு கலை அல்லது ஒரு துறைன்னா அதில் வெற்றி நாயகனாக இருக்கணும். அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, நடிகனாக மட்டும் இல்லை, எந்த துறையாக, வியாபாரமாக இருக்கட்டும், தொழிலதிபராக இருக்கட்டும், ஒரு வல்லுநராக இருக்கட்டும், ஒரு இன்ஜினியராக இருக்கட்டும், ஒரு ஓவியராக இருக்கட்டும், இப்படி எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நம்ம தலை சிறந்தவராக இருக்கணும். அப்படின்ற பட்சத்தில் கலைஞன், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. திறமை, அதில் எந்த குறைவும் கிடையாது. ஆனால் அதில் முதல்ல நிற்கிறாரா அப்படின்னு பார்க்குறப்போ அவருடைய விதிப்பலன் கொஞ்சம் சரிவை காட்டுது நமக்கு. முகலட்சணம்ன்றது என்னென்னா, முன்னோர்களால், புண்ணியத்தால், ஆசீர்வாதத்தால் கொடுக்கப்படுற விஷயம்தான் இந்த வெற்றிகள். இந்த வெற்றி பார்த்தா இன்றைக்கி சினிமா உலகில் நாமளும் இருக்கிறோம், நீங்களும் இருக்கிறோம், எல்லாருக்கும் நம்ம தெரிஞ்ச விஷயங்கள். kamalhassanோட ஒரு திறமையானவர் யாரும் கிடையாது, அதை நம்ம ஏற்றுக்கிறோம். ஆனால் இந்த முகலட்சணம் பார்க்குறப்போ அந்த உச்சம்னு ஒன்று இருக்குல்ல, 100%, அந்த 100% நம்ம தொடர்றதுக்கு முடியும்னா அவரால் முடியல. காரணம் நமக்கு தெரிஞ்ச வர வார்த்தையில் சொல்லணும்னா, ரஜினின்ற ஒரு முகம் வந்து அது மேலே நிற்கிது, சூப்பர் ஸ்டார்ன்ற பேர்.
உலகநாயகன்றது ஒரு பட்டங்கள் இருந்தாலும் உயர்ந்திருந்தாலும் அது அடிக்க முடியாத அளவுக்கு உயர்ந்து அவங்க நண்பர்களாக இருக்கிறாங்க, ஒற்றுமையாக இருக்காங்க, அது அப்பாற்பட்ட விஷயங்கள். அப்போ அவருடைய திறமைக்கும் அவருடைய உழைப்புக்கும் இது ஏதோ ஒரு உயரம் இருக்குன்னா அந்த உயரத்தை இன்னும் அவர் எட்டல, முயற்சி பண்ணினே இருக்கார். ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு இதுலேயும் கடுமையான உழைப்பு, அதுக்கு இணையான விஷயங்கள் இருந்தாலும் அந்த உச்சத்தை வர்றோன்னா அப்பப்போ பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் சில தோல்விகளை தாண்டி தாண்டி தான் வந்துகிட்டே இருக்கார். சில விமர்சனங்களை தாண்டி தான் வந்துன்னு இருக்கார். அந்த நிலைப்பாடுன்னு ஒன்று இருக்கிறப்போ அந்த நிலைப்பாடு சரி. இன்னொன்று, நம்ம தர்மம் சனாதன தர்மத்தில் இல்லறம் அல்லது நல்லறம் அன்று, இது நம்முடைய ஔவையாருடைய வார்த்தை. இல்லறம் அல்லது நல்லறம் என்றுனா இல்லறம்னா என்ன? அதுக்கு ஒரு விதி இருக்குது. நம்முடைய சனாதன தர்மத்தில் எடுத்துக்கிட்டாலும் சரி, சாதாரண படிப்பறிவு இல்லாத ஒரு ஏழை வீடாக தான் ஒரு குடும்பம், ஒரு கணவன், ஒரு மனைவி, பிள்ளைகள், அவருடைய வளர்ப்பு விகிதம் அப்படின்னு பார்க்குறப்போ அது நம்ம சொல்லியே தெரிய தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். இல்லறம் அங்கே இல்லை. அந்த பிறப்பில் அது அடி வாங்குது இல்லையா? மற்ற அதே உலகத்தில், அது திரை உலகத்திலே எத்தனையோ நடிகர்கள் இருக்கிறாங்க. அத்தனை பேரை இப்போ நம்ம சொல்ல தேவையில்லை. எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் எத்தனை தான் அந்த குடும்பத்துக்குன்னு ஒரு வடிவம் இருக்குது. அந்த குடும்பத்தில் அவங்க நிலைத்து கொண்டு வருகிறார்கள். அது அங்கே இல்லை. இல்லறம் அல்லது இல்லறம். அப்போது அந்த இடத்துலையும் நமக்கு ஒரு மைனஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லட்சியம்னு சொல்லுவாங்க. அந்த லட்சியம், நடிப்பு என்பது தொழில், கொடுக்கப்பட்ட கதாபாத்திரங்களை நடித்து வெற்றி அடைகிறது ஒரு விஷயம். ஆனால் தனக்குன்னு ஒரு விஷயம் உலகத்தை சாதிக்கணும் அப்படின்னு லட்சியத்தோடு எடுக்கிற விஷயங்கள் அவர் இன்னும் நம்ம தோல்வியில் தான் இருக்கும். மிகப்பெரிய படங்கள், மிகப்பெரிய பூஜைகள், மிகப்பெரிய விழாக்கள்லாம் எடுத்து அந்த படங்களை எடுக்க முடியாத தோல்வி கண்டிருக்கும். அது காரணங்கள் ஆயிரமாக இருக்கலாம். ஆனால் அந்த முகலட்சணத்துடைய பாவ புண்ணியத்தினுடைய அளவு கொள்ளது. எவ்வளோ பெரிய விஷயங்களை ஆரம்பித்தார். உலகமே வியக்கிற அளவுக்கு விக்டோரியா ராணி, அந்த வெளிநாட்டு மகாராணிலாம் வச்சு பூஜை போட்ட படங்கள் என்னாச்சுன்னா அதுக்கு காரணங்கள் பணம் மட்டுமல்ல, அவங்களால அடைஞ்சால் அவங்க ரசிகர்களே கொட்டி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல ரசிகர்கள் இருக்காங்க அவருக்கு. ஒரு தடவை பிரச்சனை வரும்போது தன்னுடைய சொத்து இந்த பத்திரம்லாம் கூட அமிச்சாங்க, எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்காங்க அப்படின்னு. நஷ்டங்கள் வரும்போது அப்படிப்பட்ட ரசிகர்களை கொண்ட மிகப்பெரிய உள்ள அவருக்கு. அப்படிப்பட்டவரால் ஏன் அந்த வெற்றியை உச்ச அவருடைய லட்சியத்தை ஏன் தொட முடியலன்னா அது அவருடைய முகலட்சணத்தில். அப்போது உயர்ந்த நம்பர் 1க்கு வர முடியாத ஒன்று, இல்லறத்தில் முழுமையான வடிவம் கொடுக்க முடியாத ஒன்று, மனைவி அல்லது பிள்ளைகள், அந்த பிள்ளையுடைய வளர்ப்பு விகிதங்கள். நம்ம வீட்டில் அண்ணன் தம்பி இருக்கணும் இல்லையா? நம்ம அக்கா தங்கச்சி எப்படி வளர்க்குறாங்க, நம்ம பிள்ளைகள் எப்படி வளர்க்குறோன்னு அதுலேருந்து மாறுபட்டிருக்குல்ல. ஒரு திருமணம்னா மனைவி இருக்கணும், அவளுக்கு பிள்ளைகள் இருக்கணும், அவளை படிக்க வைக்கணும், அவளுக்கு திருமணம் பண்ணணும், பேரம்பேத்தியை பார்க்கணும். அதுதானே சக நடிகர்கள் பார்த்தாலும் அது உங்களுக்கு புரியும். ஸோ அதுலேயும் நமக்கு ஒரு இறங்கு முகத்தை காட்டுது. அடுத்து அரசியல்.
இந்த அரசியல் பார்த்தோம்னா உண்மையிலேயே அவருக்கு இருக்கிற ஒரு பலமும் பேச்சாற்றலும் அந்த நாட்டு பற்றும் இவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் அதுலேயும் நாம் ஒரு படியை கூட ஏற முடியல. நாம பேசிகிட்டே இருக்கோம், வருகிறார், வந்துட்டார், எலெக்ஷன்லாம் நிற்கிறான் போகிறோன்னா, பட் எந்த வகையில் வெற்றினா அந்த இடத்துல நம்ம வெற்றி அடைய முடியல. தான் கொண்ட தொழிலில் நம்பர் 1 என்ற இடத்த அடையிறது ஒன்று, அதில் நமக்கு ஒரு சரிவு. இல்லறம் அப்படின்ற இடத்துல மிகப்பெரிய சரிவு. அரசியல் என்ற இடத்துலையும் இன்னும் அந்த இடத்த தொட்டே கூட பார்க்க முடியாத ஒரு நிலை. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் இதெல்லாம் காரணம் என்னன்னா, அவங்க செய்த புண்ணியத்தை அழகாக செலவு பண்ண வர்றாரு. பேர், புகழ், அழகு, கல்வி, கலைகள் உயர்ந்துட்டு வராரு. ஆனால் உச்சத்தை அடையும் போது அந்த சாபத் பாவங்கள் அது வந்து தடுத்துருது. இதுக்கு பின்னால் வந்தவங்களாம் பாருங்கள், எத்தனை விஷயங்களை தாண்டி வராங்க. இவருக்கு என்ன பாரம்பரியம், எப்படிப்பட்ட குடும்பம், எப்படிப்பட்ட திறமை, என்ன வயசுலேருந்து எடுத்த முயற்சி. இப்போ நம்ம எடுத்துக்கலாமே, ஒரு விஜயகாந்த் எடுத்துக்கலாம், ஒரு ரஜினிகாந்த் எடுத்துக்கலாம். இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் கூட எடுத்துக்கலாம். ஏன்னா இவங்கெல்லாம் சக நடிகர் தான் அதெல்லாம் எடுத்துக்கிறேன் நான். விஜய்க்கு ஒரே ஒரு அந்தஸ்து என்னென்னா, அப்பா அம்மா அந்த திரையுலகிலிருந்து அப்பா அம்மாவால் வளர்க்கப்பட்டார். அது ஒரு திறமை. தன்னுடைய திறமையால் அவர் முன் வந்திருக்காரு. ரஜினி எடுத்துக்கங்க, அவருக்கு அந்த சினிமா துறையே இல்லை, இருந்தாலும் அதில் நுழைஞ்சு சாதாரணமாக ஜீரோவில் ஒரு பூஜ்ஜியத்தில் நுழைஞ்சு மிகப்பெரிய உச்சத்தை எடுத்திருக்காரு. அது நமக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ, நம்ம பேசுகிறது அவங்களோட முகலட்சணத்தை பற்றி. அப்போது அந்த வாழ்க்கை விஜயகாந்த் அவருக்கும் சினிமாவுக்கும் தொடர்பு இல்லை, அவருக்கு அழகுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. இருந்தாலும் அவருடைய குணம், அவருடைய உழைப்பு, அவர் உச்சத்துட்டு. ஆனால் அவரால் வளர்ந்து முடிஞ்சுன்னா அவரும் ஒரு ஏதோ உடல்நிலையில் நம்ம பாதிச்சு நம்ம பார்க்குறோம். இது எல்லாம் காரணம் என்னென்னா, அதே ரஜினி ஐயா கூட பார்த்திங்கன்னா அரசியலுக்கு வந்து வர முடியாது போச்சு கடைசி நிமிடத்தில். நம்ம காரணம் சொல்லிக்கலாம், உடல்நிலை சரியில்லை, அது இப்படி அப்படின்னு. ஆனால் அந்த பாவ புண்ணியங்கள் தான் அதுக்கு வழிவகுக்கும். அப்படி பார்க்கும்போது கமலுடைய வாழ்க்கையில் இன்னும் முழுமையான விஷயத்தை தொட முடியல. இனிமேல் தொட முடியுமானா அதற்கான பிரயாசித்தங்கள், அதற்கான சாஸ்திர தர்மங்கள் இருக்குது. அதற்கு உடன்பட்டு அதை அவர் புரிஞ்சு யாரோ பெரியவங்க சொல்ல கேட்டு அதற்கான பரிகாரங்கள், தான தர்மங்கள் செய்யும்போது இருக்கிற காலத்திலேயே அது தொடர்றதுக்கான வழிகள் இருக்குது. ஆகையால் இன்றைய நிலவரப்படி அவருடைய திறமைக்கும் அழகுக்கும் உழைப்புக்கும் தகுந்த உயர்வு தொட முடியல, இல்லறம் சரியாக நமக்கு முழுமையாக காட்ட முடியல, அரசியலில் வீரமாக நடக்க முடியல. இதுதான் நம்ம மூணு மூணு பரிவாரமாக எடுத்திருக்கிறோம். ஆகையால் இதுதான் பாப சாபங்களில் வந்து சேரும். இருக்கிற புண்ணியம் ஒன்று இருக்கிறதுனால தான் இந்த நிலையில் அவர் நம்ம மதிக்க தகுந்தவராய் வணங்க தகுந்ததாக உயர்ந்திருக்கிறார். தவிர அவருக்குள்ள அந்த குடும்பத்தில் இருக்கிற பாப சாபங்கள் இத்தனை தடைகளை ஏற்படுத்துறது இந்த முகலட்சணம் மூலம் சொல்கிறோம்.
எல்லாம் வல்ல என் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம்.
ரொம்ப அழகா kamalhassanஉடைய முக ஜோதிடம் வைத்து அவர் வந்து அரசியல்ல எப்படி இருக்காரு, அதே மாதிரி நடிகரா எந்த அளவுக்கு அவர் உயர்ந்திருக்கார், இன்னும் எப்படி இருந்திருக்கலாம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள், அவருடைய ஃபேமிலி பத்தியும் நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ரொம்ப ஒரு அருமையான தகவல் சாமி, நன்றிகள்.
நன்றிம்மா.